மரங்களின் மாண்புகளை எடுத்துக் கூறும் கவியரங்கம் Thirupattur புத்தக திருவிழாவில் கவிஞர் ஜெயபாஸ்கரன் தலைமையில் நடைபெற்றது. 9 கவிஞர்கள் கவிதை பாடிய நிகழ்வு நேற்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்றது. கவியரங்க நிகழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. பார்த்து மகிழுங்கள்.
கவியரங்க தலைவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து கவிதைக்குள். உலகத்தின் மிக உயர்ந்த இனம் மரம். உலகிற்கு கிடைத்த மிக சிறந்த வரம் மரம். தன் உணவே தானே தயாரிக்கும் முதல் இனம் மரம். மரத்தின் கழிவு காற்றை சுவாசிக்கிறோம் பிராணவாயு என்று. இயற்கையின் வள்ளுவ வழிகாட்டி மரம். இயற்கையின் வள்ளுவ வழிகாட்டி மரம். ஒருபோதும் வன்ம விதைகளை விதைப்பதில்லை. அறத்தோடே வாழ்கிறது மரம். அறமற்ற மனிதன் கூட மரமற்று வாழ முடியாது. அறமற்ற மனிதன் கூட மரமற்று வாழ முடியாது. நடைபயிலும் காலம் முதல் நடைதளரும் காலம் வரை கரம் பிடித்து கொள்கிறது மரம். மரங்கள் இனம் பார்ப்பதில்லை. மரங்கள் இனம் பார்ப்பதில்லை. எம்மரமும் எதனோடும் வளரலாம். மரங்கள் நிறம் பார்ப்பதில்லை. மரங்கள் நிறம் பார்ப்பதில்லை. எக்கொடியும் எதன் மீதும் படரலாம். வெட்டிய மரங்களால் நிர்வாணமாய் நிற்கின்றன பச்சை பாஞ்சாலிகள். வெட்டிய மரங்களால் நிர்வாணமாய் நிற்கின்றன பச்சை பாஞ்சாலிகள். துகில் உரிப்பதுதானே துச்சாதனின் வேலை, அவர்களை விட்டுவிடுங்கள். ஆபத்தில் உதவும் அரச கண்ணனும் அவ்வப்போது ஆடை களைவதுதான் அசிங்கம். ஆபத்தில் உதவும் அரச கண்ணனும் அவ்வப்போது ஆடை களைவதுதான் அசிங்கம். சுழன்று வீசும் வடக்கத்தி காற்றை எதிர்த்து நின்றால் சாய்க்கப்படலாம், வளைந்து கொடுத்தால் வாழ்வை தொடரலாம். சுழன்று வீசும் வடக்கத்தி காற்றை எதிர்த்து நின்றால் சாய்ந்து விடலாம், வளைந்து கொடுத்தால் வாழ்வை தொடரலாம். தத்துவ வேர் ஊன்றிய மரங்கள் நிமிர்ந்தே நிற்கின்றன. அவை வளைவதும் இல்லை, வீழ்வதும் இல்லை. விதைத்தவனுக்காகவும் காத்திருப்பதில்லை எந்த மரமும். விதைத்தவனுக்காகவும் காத்திருப்பதில்லை எந்த மரமும். காலம் கனியும் போது காய்க்கத் தொடங்குகிறது. விதைத்தவனை மறந்துவிட்டு வெட்டி விற்பவனை தானே வியாபாரி என கொண்டாடுகிறோம். விதைத்தவனை மறந்துவிட்டு வெட்டி விற்பவனை தானே வியாபாரி என கொண்டாடுகிறோம். மரம் கேட்கிறது, இதுவா மர தர்மம்?
இயேசு சுமந்த மரம் இயேசுவை சுமந்ததால் பாவம் கழிந்து விடுமா? இயேசு சுமந்த மரம் இயேசுவை சுமந்ததால் பாவம் கழிந்து விடுமா? கழுவேற்றிய மரங்கள் கண்ணீரோடு கேட்கின்றன, கழுவேற்றிய மரங்கள் கண்ணீரோடு கேட்கின்றன. மாந்த நேயமற்ற மனிதர்களில் மரநேயம் எப்படி இருக்கும்? மரத்தின் பிழைப்பை மரம் பார்த்து கொள்ளும், மரத்தின் பிழைப்பை மரம் பார்த்து கொள்ளும். நாம் உயிர் பிழைப்பிற்கேனும் மரங்களை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
சுகபாலாவுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. ஆக்கிரமிப்புன்னு கவிதை. புதிய வீடு, புல் முளைத்து மேடு பள்ளமாய் வாசல், இன்னொரு முறை கொத்தி கிளறி வேறுவரை பிடுங்கி சமப்படுத்தி சாணம் மெழுகி விடுகிறாய். அவங்க அப்பா கிட்ட சொல்கிறார், புதிய வீடு, புல் முளைத்து மேடு பள்ளமாய் வாசல், இன்னொரு முறை கொத்தி கிளறி வேறுவரை பிடுங்கி சமப்படுத்தி சாணம் மெழுகி விடுகிறாய். மீண்டும் முளைக்கின்றன புற்கள், திரும்பவும் நீ அழுத்து கொள்கிறாய். அவை ஆக்கிரமிப்பதாக கூறி ஆக்கிரமிப்புக்கு எதிராகத்தானே அவையும் போராடுகின்றன. அருமையான கவிஞர் நமது. நீங்கள் வாங்க, வந்து உங்கள் கவிதையை வாசிங்க. நீங்கள் கவிதையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி நான் வாசிக்க போகிற குறுங்கவிதை அங்கே போய் நில்லுங்க. குறுங்கவிதைகள் வந்து நம்ம இயக்குனர் லிங்குசாமி எழுதிய கவிதைகள். லிங்குசாமி ஒரு திரைப்பட இயக்குனர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞர். மரங்களை பற்றி ஏராளமாக எழுதியிருக்கிறார். அவர் ஒரு கவிதை, குட்டி குட்டி கவிதை எல்லாமே. ஒரு மரத்தை சாய்த்துதான் இந்த வீணை செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு முறை நீ மீட்டி வை, ஒரு வனம் உருவாகட்டும். ஒரு கவிதை. அடுத்த கவிதை, மரத்தடியில் பாடம் நடத்துகிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம். இன்னொரு கவிதை, குழந்தைகள் விளையாடும் மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில். அடுத்த கவிதை, ஒரு மரம் வைக்கும்போது நீங்கள் ஒரு புத்தனையும் வரவேற்கிறீர்கள். இலையின் நுனியில் வழியும் மழைத்துளியில் செல்ஃபி எடுத்துக்கொள்கிறது மரம். எல்லாமே லிங்குசாமியின் கவிதைகள். இதோ உங்களுக்காக கவிதை வாசிக்கிறார் கவிஞர் வனவை தூரிகா.
இறந்து போனாலும் காகிதமாகி புத்தகமாக மாறிவிட்டால் இறப்பே இல்லாத உயிர்ப்பு நிறைந்ததாக விடுகிறது மரங்கள். அத்துணை சிறப்பு வாய்ந்த மரங்கள் குறித்த கவியரங்கத்தில் கவிதை பாட வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. அந்த மரங்கள்லாம் அடர்ந்திருந்த அந்த காலத்தில் அந்த பக்கம் ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது மொட்டையான பின்னாடி அந்த பக்கம் ஆடு மேய்க்க ஆளே இல்லை. ஒரே ஒரு பையன் மட்டும் ஒரு 10 ஆடுகளை ஓட்டிட்டு ஒரு கரை மேலே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த கையில் சாதத்தை எடுத்து அந்த ஆடுகளுக்கெல்லாம் ஊட்டிக்கிட்டு இருக்கான். ஆடுகளுக்கு தீனி இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்போது அந்த ஆடு வளர்க்கும் சிறுவனோட மனநிலையிலிருந்து ஒரு கவிதை எழுதணும்னு தோணுச்சு. அந்த கவிதை எழுதினேன். அதை தான் உங்களுக்கு இப்போ நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனோட பார்வையிலிருந்து அந்த கவிதையை நீங்கள் பாருங்கள். கருகி போன கருவேலங்காட்டுக்குள்ள உணர்ந்து போன உனிமண்ட புதருக்குள்ள, வெடுப்புழுந்த ஏரி கரம்புல தீனி தேடி அலையிற ஆடுகளை பார்க்குறப்ப எல்லாம் வெறி வெறியாக வருது. பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் இன்னும் கொஞ்சம் மரங்கள் நட்டு இருக்கலாம். அதை விடு, அதுக்கப்புறம் பிறந்தவங்க எல்லாம் இருக்கிற மரங்களையாவது வெட்டாமல் இருந்திருந்தா காக்கா குருவிங்க எச்சத்தில் சுமந்து வந்து மண்ணுக்குள்ளே விதைச்சி விட்ட மரங்க எல்லாம் உயிர் வாழ கொஞ்சம் மழையாவது பேஞ்சிருக்கும். வெட்டின மரங்க எல்லாம் விறகு மண்டிங்கிற இடுகாட்டுக்கு, செங்கல் சூளைங்கிற சுடுகாட்டுக்கும் போகாமல் தப்பிச்சிருக்கும். கூழு குடிக்கும்போது பசிக்கு நாய் மாதிரி வாழாட்ட பழகி கூழு கேட்டு கெஞ்சி நின்ன ஆட்டுக்குட்டிங்க பிச்சை கேட்காம வளர்ந்துருக்கும். குட்டி போடுற மாதிரி ஒரு ஒரு தடவையும் வயிற்று வலிக்கு கத்திக்கிட்டே ஆடுங்க புழுக்கையில் பிளாஸ்டிக் காகிதம் கலந்து வராமல் பொழைச்சிருக்கும். வாய்ப்புக்கு நன்றி.
இப்போது அடுத்ததாக நம்மிடம் கவிதை பாட வருகிறார் கவிஞர் தாரா அவர்கள்.
மரங்களை போற்றுவோம். மண்ணின் மழைக்குடைகள் மரங்கள், காற்று மரங்களின் பாட்டு, வானை தொடும் மரங்களின் வண்ண விளக்குகள் விண்மீன்கள். என்னை புல்லாங்குழலாக்கியது மாணவ மூங்கில்கள், என்னை புல்லாங்குழலாக்கியது மாணவ மூங்கில்கள். என்னை பட்டாம்பூச்சியாய் படபடக்கச் செய்தது புத்தகத்தின் பக்கங்கள், என்னை பட்டாம்பூச்சியாய் படபடக்க வைத்தது புத்தகத்தின் பக்கங்கள். என்னை மெய் சிலிர்க்க வைத்தது சிட்டுக்குருவியின் பாஷை, என்னை மெய் சிலிர்க்க வைத்தது சிட்டுக்குருவியின் பாஷை. பனித்துளியாய் என் மேனியில் வழுக்கிச் சென்றது அணில் கொறித்த பழங்கள். ஊஞ்சலில் ஆடிப்பாடி மகிழ்ந்தன மழலையர் பள்ளிகள், தூக்கணாங்குருவி கட்டிய கூடுகள். மரங்கள் இன்றி உடுப்புகளை இழுத்து பிடித்து விளையாடும் விடலை பருவம். மரம் இல்லா உலகில் பல பாடல் காட்சிகள் மாயமாய் போகும். கருங்காலிகள் மனித வடிவில் மரித்து போன மரங்கள். பனைமர இலைகளாய் தோகை விரிக்கும் மயில்கள். புத்தரை போல் மௌனமாய் மரங்கள். உடன் இருந்து வீழ்த்த நினைக்கும் கோடரி காம்புகளிடம் இருந்து உனை மீட்போம். உடன் இருந்து வீழ்த்த நினைக்கும் கோடரி காம்புகளிடமிருந்து உனை மீட்போம்.
மனித உரசலில் பற்றி எரிகின்ற மலைக்காடுகள், மனித உரசலில் பற்றி எரிகின்ற மலைக்காடுகள். நன்றி.
உங்கள் கவிதைக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. அடுத்து இளைய கவிஞர்கள் கவிதை பாட வருகிறார்கள். நாங்களெல்லாம் முன்னேர் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, ஆனால் அவர்கள் அடுத்த தலைமுறையினர். ஆர்வத்தோடு வந்து அவர்களை ஏன் முதலில் அழைக்கவில்லை என்றால், நாங்களெல்லாம் எவ்வளவு தவறாக கவிதைகள் வாசிக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே உங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்கிறது என்றால் உங்கள் வரலாறு இன்றைக்கு Thirupattur புத்தக காட்சியிலே இன்றைக்கு தொடங்குகிறது என்ற பொருள். அதை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் கம்பீரமாக நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான், எனக்கு பின்னால் அடக்கமாக நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்பு கரசைகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்தின் அயோக்கியர்கள் பட்டியல் தெரிந்தும் அமைதியாக இருப்பாய் நீ. நீ எனக்கு இருப்பதை பிறர் கேட்டாலொழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறைசாற்றியாக வேண்டும் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை என்று ஒரு கவிதை நான் எழுதினேன். இதுதான் ஆனந்த விகடனில் வந்தது. இதுதான் பெண்களின் நிலைமை. எனது அறையில் ஏதாவது ஒரு பொருளை எங்காவது வைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பது அன்றாட வழக்கங்களில் ஒன்றாகிவிட்டது எனக்கு. எதையாவது தேடிட்டே இருப்பேன். எனது அறையில் ஏதாவது ஒரு பொருளை எங்காவது வைத்துவிட்டு தேடிக்கொண்டிருப்பது அன்றாட வழக்கங்களில் ஒன்றாகிவிட்டது எனக்கு. எனது தேடுகையில் கிடைக்கிற ஒவ்வொரு பொருளும் கடந்த முறை நான் தேடிய போது கிடைத்திருக்க வேண்டியதாக இருந்து தொலைக்கின்றன. வேர்த்து விறுவிறுக்க எனக்கு நானே புலம்பியபடி எதையாவது தேடிக்கொண்டிருப்பதை சமையலறையின் ஜன்னல் வழியே பார்த்து பரிகாசம் செய்கிறாள் என் மனைவி. அவள் சொல்லுகிறாள், சமையல் அறையில் என் கண்களை கட்டிவிட்டால் கூட எந்த பொருள் மீதும் விரல் படாமல் கேட்ட பொருளை கேட்ட மாத்திரத்தில் எடுத்து தருவேன் என்று சவால் விடவும் செய்கிறாள். அங்கிருந்து, எங்கிருந்து? சமையல் அறையிலிருந்து. அவளிடம் சொல்லிக் கொள்வதில்லை நான், நீ 3000 ஆண்டுகளாக அங்கேயே இருக்கிறாய் என்று. இதுதானே நிலைமை. நீங்கள் அதையெல்லாம் உடைக்க வந்திருக்கிறீர்கள், பறக்க வந்திருக்கிறீர்கள், படைக்க வந்திருக்கிறீர்கள், சாதிக்க வந்திருக்கிறீர்கள். உங்களை படித்துறை புத்தக நிறுவனத்தின் சார்பாகவும், அன்பு தம்பி பரிதியின் சார்பாகவும், Thirupattur மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும், இதெல்லாம் இணைந்து நடத்துகிற புத்தக காட்சி சார்பாகவும் நானும் ஒரு முறை வரவேற்கிறேன். நீங்களே சென்று ஒரு நிமிடம் உங்களை சுய அறிமுகம் செய்து கொண்டு உங்கள் கவிதைகளை உங்கள் பெயரை சொல்லி வாசி.
அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னை பற்றி ஒரு சுய விவரம். என்னுடைய பெயர் ரீத்திகா. நான் மருதகேசரி ஜெயின் மகளிர் கல்லூரியில உயிரி தொழில்நுட்பவியல் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். சின்ன வயசுல இருந்தே தமிழ் மீது நிறைய ஆர்வம், படிக்கணும், நிறைய கத்துக்கணும், நிறைய புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம்.
நிறைய பேச்சு போட்டி, கவிதை போட்டி இப்படியெல்லாம் நடக்கும்போது 2ஆம் வகுப்புல இருந்தே எல்லா போட்டிகளிலையும் கலந்துக்குவேன். இது வரைக்கும் ஒரு 150 சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். நிறைய மெடல், நிறைய பதக்கங்களை எல்லாம் எங்கள் வீடு ஃபுல்லாக குவிச்சு வச்சிருக்கேன். செந்தமிழ் ஆளுமை செம்மல் விருது அப்படிங்கிற விருதையும், பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற விருதையும் வாங்கியிருக்கேன். இனிமேலையும் என்னுடைய தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் குறையாம அதை நான் கண்டிப்பாக கொண்டு போவேன், கொண்டு போகணும். நன்றிங்க ஐயா. மரங்களை போற்றுவோம் என்ற தலைப்பு அருமையானதொரு தலைப்பு. என் மரத்தை தாயாக பாவிக்கிறேன். வாழும் காலங்களில் மனித வாழ்நாள் வரை வயிறினை நிறைய வைக்கிறாள். வயிறில் சுமர்ந்திடா தாய் இவள். தன் வாழ்நாள் முடிந்த பின்னர் மடியில் சுமக்கும் தாயாகிறாள். துன்பமாயினும் இன்பமாயினும் சேயின் திணித்தலை வாங்கிக் கொள்கிறாள். சேயின் வாழ்நாள் முடிந்த பின்னே தாயாக தான் தூக்கிச் செல்கிறாள். சேயினை பிரியா தாயாக சேர்ந்தேதான் சாம்பலாகிறாள். சேயினை பிரியா தாயாக சேர்ந்தேதான் சாம்பலாகிறாள். சேய்கள் வாழ்நாளில் தாயினை அறிவதில்லை, அறிந்தாலும் தாயின் அருமை புரிவதில்லை. தனக்கு உணவிட்ட தாயின் உதிரம் காண துடிக்கிறாள். கருவையை அறுத்து காசு காண நினைக்கிறான். மரத்தை மறந்த மனிதனே வணக்கம், உனக்கும் மரணம் வரும் மறவாதே. மரங்களை வளர்க்க மறந்தாலும் அழிக்க மட்டும் நினைக்காதே. நன்றி கடன் செய்தது போல் நன்மைகள் பல செய்திடும். நீர் விட்டு வளர்த்த நிலமாந்தரை நேசிக்கும் இந்த மரங்கள் தன்னை காக்கும் மண்ணை தன் வேரால் காத்தருளும். வாழும் உயிர்களுக்கு நிலம் தந்து, வாழும் உயிர்களுக்கு நிழல் தந்து வெப்பம் தணிக்கும். கனியும் இலையும் கொடுத்து கனிவோடு பசி போக்கும். உருமாறும் தன் உறுப்புகளால் உதவிக்கரம் நீட்டும் மாந்தர்க்கு மண்ணில் வாழ் உயிர்களுக்கு மழை நீரை பெற்று தரும். மூச்சிழுத்து மூச்சு விடும் மரம் மனித சுவாசத்தை மேம்படுத்தும். மானுட நன்மைக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணிக்கும். மரத்தின் அரிய பண்பு மனிதனிடம் இல்லையே. நன்றி மறந்த மனிதன் நய வஞ்சகமுள்ள மரங்களை வெட்டி சாய்ப்பதால் வேதனையில் வாடப்போவது மரங்கள் அல்ல, இந்த மனிதர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய பெயர் தா பல்லவி. நான் மருதர்கேசரி ஜெயின் மகளிர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு இயற்பியல் துறை படித்து வருகிறேன். சிறந்த பேச்சாளர் விருது, சிறந்த எழுத்தாளர் விருது பெற்றுள்ளேன். இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ளது மரங்களை போற்றுவோம்.
வானம் கருத்தால் மழை வரும், மழை வந்தால் மண் குளிரும், மண் குளிர்ந்தால் செடி வளரும், செடி வளர்ந்தால் மனிதனின் வளம் வளரும். வானம் கருத்தால் மழை வரும், மழை வந்தால் மண் குளிரும், மண் குளிர்ந்தால் செடி வளரும், செடி வளர்ந்தால் மனிதனின் வளம் வளரும். எனக்கு உயிர் பிச்சை போட்டு, எனக்கு உயிர் பிச்சை போட்டு சுவாசம் தரும் வள்ளலும் நீயே. வெட்டி போட்டும் விறகாகி தீக்குளிக்கும் தியாக செம்மலும் நீயே. வெட்டி போட்டும் விறகாகி தீக்குளிக்கும் தியாக செம்மலும் நீயே. நிஜத்தினில் பலன் தந்து நிழலிலும் சுகம் தரும் என் அன்னையும் நீயே. நிஜத்தினில் பலன் தந்து நிழலிலும் சுகம் தரும் என் அன்னையும் நீயே. பூமியை குளிர்விக்கும் குளிர் சாதனம் நீ, சுவாசிக்கும் காற்றை தூய்மைப்படுத்தும் உயிர் சாதனமும் நீயே. உதவி பல செய்தும் என்னிடமிருந்து பலன் நோக்காத நண்பனும் நீயே. உன்னை உருவாக்கியவனுக்கு காய் தந்து கனி தந்து இந்த மண்ணில் தாயாய் வாழ்கின்றாய். உன்னை உருவாக்கியவனுக்கு காய் தந்து கனி தந்து இந்த மண்ணில் தாயாய் வாழ்கின்றாய். உறவென்று கொண்டாட என் பக்கத்தில் நிற்கின்றாய். உறவென்று கொண்டாட என் பக்கத்தில் நிற்கின்றாய். ஆயிரம் உறவுகள் வளர்த்தேன், அதோடு உன்னையும் சேர்த்து வளர்த்தேன். உறவுகள் என்னை விட்டு விலகிவிட்டன, ஆனால் நான் வைத்த மரம் என்றும் என்னை விட்டு விலகாது. உயிருள்ளவரை எங்களை காக்கின்றாய், நீ இறந்தாலும் உரமாகி உணவளிக்கின்றாய். உயிருள்ளவரை எங்களை காக்கின்றாய், நீ இறந்தாலும் உறவாகி உணவளிக்கின்றாய். நான் கண்மூடி தூங்கவே காற்றை வீசுகின்றாய், அதனால் தானோ உன் பெயர் மரம். கொளுத்தும் வெயிலுக்கு நிழல் தருவது இடம், வீசும் காற்றில் ஏற்படுமே தனி சுகம். தனி ஒருவனால் உருவாக்க முடிந்தது வனம், முடிந்தவரை நாமும் காத்திடுவோம் நாட்டின் வளம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
நான் பவுலின் தெரசா, தூய நெஞ்ச கல்லூரியில் கணினி அறிவியல் முதலாம் ஆண்டு படிக்கிறேன். இது என்னுடைய முதல் மேடை. இதுவரை நான் எங்கும் சென்றதில்லை. என் கவிதையில் ஏதேனும் பிழை இருந்தால் சற்று பொறுத்து கொள்ளுங்கள். வேண்டாம் என்றாலும் வாழ வைக்கிறாள் வேம்பு. ஆம், நாம் வேண்டாம் என்றாலும் வாழ வைக்கிறாள் வேம்பு. ஒருவளோ வாழையடி வாழையாய் விருந்து வைக்கிறாள். மற்றொருவள் என்ன சும்மாவா? தேகம் தந்து தூணாகிறாள். என்னையோ நீ வாழ வைக்கிறாய். மும்பரமாக நானோ நின்னை வெட்ட முற்படுவது ஏன்? மதிகள் ஆறு கொண்டதாலா, மானிடனாய் உதித்ததாலா? மதிகள் ஆறு கொண்டதாலா, மானிடனாய் உதித்ததாலா? ஆனால் புரியவில்லை. என் ஜனனம் முதல் மரணம் வரை நீயே துணையாய் நிற்கிறாய்.
அருந்திட அன்னம் தருவதில்லை, பருகிட பானம் தருவதில்லை நான். அருந்திட அன்னம் தருவதில்லை, பருகிட பானம் தருவதில்லை நான். நீயோ பருவமழை மட்டும் பொழிய வழியாகிறாய். எத்தனை கோடி புதுமை உன்னுள்ளே பல நேரங்களில் என்னுள்ளும் நிகழ்த்துகிறாய். உன்னை போலவே உந்தன் புகழும் பாட பாட பரவசம்தானே பகுதியாய் குறைவதில்லை. உன்னை போலவே உந்தன் புகழும் பாட பாட பரவசம்தானே பகுதியாய் குறைவதில்லை.
சான்றோர்கள் மற்றும் அறிஞர் பெருமக்கள் மட்டுமின்றி எனது அப்பா வயசாகவும் அண்ணன் எனது ஐயாவும் ஆகிய கவிஞர்கள் முன்னிலையில் நான் வாசிக்கும் முதல் கவிதை இது. நான் சிறு வயதிலே மேடையில் பேசியிருக்கிறேன். ஆனால் எழுதிய முதல் கவிதை, முதல் கவியரங்கம் இதுதான். இங்கிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். மரங்களை போற்றுவோம். பச்சிலம் வண்ணத்தில் பரவி கிடக்கும் இலைகள், காண்பவர் விழிகளில் பசுமை பரப்பும் அழகு, வளைந்து நெளிந்து பிரிந்து செல்லும் கிளைகள், வாழ்வின் தத்துவ வழியை எடுத்து கூறும் அழகு, அகலமாய் அகண்ட அடிமரம் மனிதனின் சுய பெருமையை சொல்லும் அழகு. இளவேனில் காலத்தில் இலைகள் உதிர்ந்தாலும் இதமான காற்றை தந்தாய். முதுவேனில் காலத்தில் முழுதாய் உதிர்ந்தும் முழுநேர நிழல் தந்தாய். கார்காலத்தில் கார்மேகங்களை கட்டி அணைத்து கரை புரளோடச் செய்தாய். முன்பனி காலத்தில் எப்பனி இருப்பினும் விட்டு உன் பனி ரசிக்கச் செய்தாய். பின்பனி காலத்தில் என் பணி முடிந்தும் கூட உன் பனி ரசிக்கச் செய்தாய். பின்பனி காலத்தில் என் பணி முடிந்தும் கூட உன் பனி தாக்கம் குறையவில்லையே. நீண்டதேர் நெடிய நிழல் தரும் மரம் கண்டதோர் கொடிய மனம். உன்னை வெட்ட நினைப்பவன் எட்ட நிற்கையில் நிழல் தந்து கட்டி அணைக்கிறாய். உன்னை வெட்ட நினைப்பவன் எட்ட நிற்கையில் நிழல் தந்து கட்டி அணைக்கிறாய். கட்டி அணைத்தவன் வெட்டி முடித்தவுடன் நிழலையும் நீரையும் தேடி அலைகிறான். கட்டி அணைத்தவன் வெட்டி முடித்தவுடன் நீளையும் நிழலையும் தேடி அலைகிறான். என் ஆயுள் நீங்கள் குறைத்தால் உன் ஆயுளும் குறையும் மனிதா. என் ஆயுளை நீங்கள் குறைத்தால் உன் ஆயுளும் குறையும் மனிதா. என் உயிர் இல்லை என்றால் உங்கள் உயிர் வாழாது. மரங்களை வெட்டாதீர்கள், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். என்னால் முடிந்தவரை உன்னை காப்பேன், என்னால் முடியும் வரை உன்னை காப்பேன். மரத்தை வெட்டுவது நம்மை வெட்டுவது போல், மரத்தை வளர்ப்பது நம் சந்ததிகளை வளர்ப்பது போல். மரத்தை வெட்டுவது நம்மை வெட்டுவது போல், மரத்தை வளர்ப்பது நம் சந்ததிகளை வளர்ப்பது போல். நன்றி, வணக்கம்.
நான் கவியரங்கத்தின் நிறைவுக்கு வருகிறேன். 2 கவிதைகள், என்னுடைய ஒரு சிறு கவிதை, அதற்கு பிறகு இங்கே இருக்கிற இளைய கவிஞர்களுக்கு நம்பிக்கை தருகிற ஒரு சிறிய அப்துல் ரஹ்மான் கவிதையோடு இந்த கவியரங்கத்தை நான் நிறைவு செய்கிறேன். முதலில் என்னுடைய கவிதையை வாசிக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு ஒரு விளம்பரம். இந்த கவிதையின் தலைப்பு ஒரு விளம்பரம். சம்பாவும் பொன்னியுமாக சரசரத்து அசைந்தாடிய நெல் வயல்களின் மீது பலகை பலகையாக பதிக்கப்பட்டு மின்னுகிற பளபளப்பான பளிங்கு கற்கள்.
சம்பாவும் பொன்னியுமாக சரசரத்து அசைந்தாடிய நெல் வயல்களின் மீது பலகை பலகையாக பதிக்கப்பட்டு மின்னுகிற பளபளப்பான பளிங்கு கற்கள். குட்டையில் மூழ்கி குறவை மீன் பிடித்து தின்ற வாத்துகளையெல்லாம் விரட்டி அடித்துவிட்டு அதே இடத்தில் கட்டிய அழகான நீச்சல் குளம். கருகருவென நின்றிருந்த பனை மரங்களை வீழ்த்தி அதே உயரத்தில் எழுப்பப்பட்ட அசைக்க முடியாத கான்கிரீட் தூண்கள். மாடுகள் கூடி நின்று அசை போட்டு கொண்டிருந்த மாமரங்களின் நிழல்களை எல்லாம் நிர்மூலமாக்கிவிட்டு கட்டப்பட்டுள்ள கார் பார்க்கிங் வசதிகள். சுரந்து சுரந்து இறைக்க கொடுத்த கிணறுகளை தூர்த்து அமைக்கப்பட்ட கண்கவரும் நீரூற்றுகள். மண்பானைகளின் அடுக்குகளுக்கு அருகே மண் அடுப்புகளில் உலை கொதித்த அதே இடங்களில் மங்கையர் மனம் கவரும் மாடுலர் கிச்சன்கள். கிழிந்த ட்ரௌசர் போட்டுக்கொண்டு குஞ்சு குசும்பான்களின் கூட்டம் கபடி விளையாடிய இடத்தில் கிழியாத ட்ரௌசர் போட்டுக்கொண்டு நீங்கள் விளையாடி வியர்க்க பறந்து விரிந்த பசும் புற்களுடன் பேட்மிண்டன் கோர்ட். ஆடுகள் வெந்து மணக்கும் முனீஸ்வரன் கோயிலின் மனை மீது எழுந்தருளியுள்ள சைவ தூய்மை மிக்க வினை தீர்க்கும் வில்லா கணபதி ஆலயம். இவற்றுக்கெல்லாம் மேலாக வயல்களை விற்ற விவசாயிகளே உங்களுக்கான வாட்ச்மேன்களாகி உடுப்பணிந்து விசில் ஊதி தங்களது பிள்ளைகளையே தள்ளி நிறுத்துவார்கள். ஒரே வார்த்தையில் உரத்து சொல்ல வேண்டுமென்றால், சகல விதங்களிலும் சூழல் வளங்களோடு வாழ்ந்த வில்லேஜ் ஒன்றை கொன்றொழித்து வில்லா ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரத்துக்கு பக்கத்தில், விழுப்புரத்துக்கு மிகவும் அருகில்.